நம்ம கோவில்பட்டி சுபா நகரை தாண்டி பழைய அப்பனி அப்பனேரி போகிற ரோட்டில் அழகர் அவென்யூ ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு லேண்டு, அதாவது ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி இடம் பார்க்க வந்திருக்கோம். இந்த ரோடு நேராக பார்த்தீங்கன்னா பழைய அப்பனேரி போகுது. ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இந்த மாதிரி ஒரு இடம் அமையாது. ரெண்டு பிளாட்டு, கார்னர் பிளாட்டு. இந்த ரைட் சைடில் உள்ள நாற்பதாம் நம்பர் பிளாட்டும் லெஃப்ட் சைடில் உள்ள ஒன்றாம் நம்பர் பிளாட்டும் விலைக்கு வந்திருக்கு. ஒரு பிளாட் வந்து ஆறு ஆறு சென்ட் இருக்குது. ரெண்டுமே ஒரு பிளா இது ஆறு சென்ட் தான், அந்த பக்கம் இருக்குது ஆறு சென்ட் தான். ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, ஒரு வாங்கி வீடு கட்டுறதுக்கும் சரி சூப்பரான ஒரு பிளாட்டு. நமக்கு மெயின் ரோட்லேயும் பாதை போட்டுக்கலாம், அதாவது மேற்கு பார்த்தும் பாதை போடலாம், வடக்கு பார்த்தும் பாதை போடலாம். இந்த பிளாட்டும் அதே மாதிரி தான். ரெண்டுமே ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த ரோடு நேராக பழைய அப்பனேரி போகுது. வேணுங்கிறவங்க என்னோடய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் வாங்க. விலை வந்து ஒரு சென்ட் வந்து அஞ்சு லட்சம் சொல்லுதாங்க. நேரில் வாங்க, இடத்த பாருங்கள், கட்டாயம் பிடிக்கும். இந்த இடம் கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். பார்த்தீங்கன்னா கட்டாயம் வாங்கிடுவீங்க. ஏன்னா கார்னர், இதுவும் கார்னரு, இந்த பிளாட்டும் கார்னரு, ரெண்டுமே கார்னர் பிளாட்டு. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, வீடு கட்டுறதுக்கும் சரி சூப்பர் இடம். வாங்கி போடுங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay, thank you.